திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 78 மதுரை காண்டம் குண்டோதரனுக்கு அன்னம் இட்ட படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலத்திற்கு அடுத்தபடியாக ஏழாவது படலமாக குண்டோதரனுக்கு அன்னம் இட்ட படலம் அமைந்திருக்கின்றது. 22 திருப்பாடல்களில் இப்படலத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கு விளக்கி அருளியிருக்கின்றார். ஸ்ரீ சோமசுந்தர கடவுளாகிய சௌந்தர பாண்டியனார் ஸ்ரீ பதஞ்சலியாரும் வியாக்கிரபாதரும் காணும்படி வெள்ளியம்பலத்தில் திருநடனம் செய்தருளிய திருவிளையாடலைச் சொன்ன சரித்திரம் இதுவாகும் என்று கூறியருளிய அகஸ்திய மாமுனிவர் தன் எதிரில் இருக்கின்ற முனிவர்களை பார்த்து மேலும் அருளுகின்றார். இனி மற்றொரு திருவிளையாடலை நான் விளக்குகின்றேன். ஒரு பூதமானது பசி என்ற உதராக்னி சுட்டு வறுத்த அன்னக்குவியலாகிய பெரிய மலையை உண்டு ஒழித்த சரித்திரத்தை எடுத்துச் சொல்லுவாம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் தன் எதிரில் இருக்கின்ற முனிவர்களுக்கு இத்திருவிளையாடலை கூறி அருள தொடங்குவதாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் முதல் திருப்பாடலை அமைக்கின்றார். கன்னி பெண்களுக்கெல்லாம் அரசியாராகிய தடாதகை பிராட்டியார் கல்யாண மகோத்சவத்துக்கு தமது வீட்டிற்கு வந்த பெரிய தவமுடைய முனிவர்கள், அந்தணர்கள், தேவர்கள், எல்லா நாட்டிலுமிருந்து வந்துள்ள அரசர்கள் இவர்களுக்கெல்லாம் முறையாக அறுசுவை அமைந்த கறிகளோடு திரு அமுது உண்பிக்கின்றார். திருக்கல்யாண விருந்து மிக பிரம்மாண்ட அளவில் நடக்கின்றது. இன்றளவும் கூட ஒவ்வொரு சித்திரை மாதமும் ஸ்ரீ மீனாட்சி அம்மை திருக்கல்யாணத்தின் போது அடியவர்கள் எல்லோரும் ஒன்றாகச் சேர்ந்து பிராட்டியாரின் திருமணத்திற்கு உரிய திருமண விருந்திற்கான ஏற்பாடுகளெல்லாம் செய்வார்கள். பெண் அடியார்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் வீட்டிலிருந்து உபகரணங்களை கொண்டு வந்து விருந்து சமையலுக்குரிய திருப்பணிகளில் ஈடுபடுவார்கள். திருக்கல்யாணம் நிறைவடைந்ததும் திருக்கல்யாணத்திற்கு வந்திருந்த அனைத்து பக்தர்களும் விருந்தினை ஏற்று போற்றிவிட்டு மொய் எழுதிச் செல்லும் வழக்கமும் இன்றும் ஸ்ரீ மீனாட்சி திருக்கல்யாணத்தில் சித்திரை மாதத்தில் நடக்கின்ற அந்த திருக்கல்யாணத்தில் இன்றளவும் நடைபெற்று வருகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படியெனில் அன்று நடைபெற்ற ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருமணத்தில் திருமண விருந்து அடியார்களுக்கு திரு அமுது எவ்வாறு ஊட்டப்பட்டிருக்கும் என்பது நம் கற்பனைக்கும் எட்டாததாக இருக்கின்றது. எம்பெருமான் எம்பெருமாட்டியின் திருமணத்திற்கு வந்திருந்தவர்கள் அனைவரும் நன்றாக விருந்து உண்டார்கள். பின்னர் வந்திருந்த அனைவர்களுக்கும் அவர்கள் பூசுவதற்குரிய சந்தனம், அவர்கள் உடுத்துவதற்குரிய பீதாம்பரம் முதலான வஸ்திரங்கள், ஆபரணங்கள், பாக்கையும் வாசனை திரவியங்களையும் வெற்றிலையையும் இன்னும் பிறவற்றையும் விருந்து உண்டவர்களுக்கெல்லாம் கொடுக்கின்றார்கள்.
பல நாட்டிலிருந்து வந்துள்ள அரசர்களும் இன்னும் மற்றவர்களும் அவரவர்கள் இடங்களுக்கு செல்ல வேண்டும். எனவே எல்லோரும் அவரவர்கள் இடத்திற்கு செல்லும்படி விடை கொடுத்து சோமசுந்தர கடவுளும் தடாதகை பிராட்டியாரும் எழுந்தருளியிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அன்னத்தை நன்றாக சமைக்கின்ற தொழிலில் புலமையில் இருப்பவர்கள் எல்லோரும் எம்பெருமாட்டியின் திருவு முன்பு நின்று எம்பெருமாட்டியின் இரண்டு திருவடிகளையும் வணங்கி விண்ணப்பிக்கின்றார்கள். பெருமாட்டியே, நாங்கள் எல்லோரும் சமைப்பித்த உணவு அதில் ஆயிரத்தில் ஒரு பங்கு, அதில் பாதி கூட உண்டு முடிக்கப்படவில்லை. ஆயிரத்தில் ஒரு பங்கில் ஒரு பாதி கூட உண்டு முடிக்காமல் எல்லாம் அப்படியே இருக்கின்றது. இனி நாங்கள் என்ன செய்வது என்று வேண்ட எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் தமது கணவனாராகிய சௌந்தர பாண்டியனார் முன் சென்று ஒரு பக்கம் ஒதுங்கி நின்று எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். எமது சுவாமிகளே, 30 முக்கோடி தேவ கணங்களோடும் தாங்கள் இங்கு எழுந்தருளி வந்ததை கருதி எல்லோருக்கும் திரு அமுது படைக்க வேண்டுமே என்று இனிய சுவையமைந்த அமுது எல்லையில்லாமல் சமைக்கப்பட்டு வைத்திருந்தோம். வந்திருந்தவர்கள் எல்லோரும் உண்டது போக சேஷமாயிருப்பது எஞ்சியிருப்பது எவ்வளவு என்று சொல்லத் தொடங்கினால் இமயமலையும் அந்த இமயமலையைச் சுற்றி சூழ்ந்து கிடக்கின்ற சிறு குன்றுகளின் கூட்டமும் ஒன்றாகச் சேர்ந்து திரண்டது போன்று வானம் அளவு உயரம் வரை பொருந்த சமைத்து கொட்டிய வெள்ளிய அரிசியால் அமைந்த அன்னமும் அவ்வமுதுக்கு ஏற்ப சமைத்து கொட்டிய கறிகளின் கூட்டமும் அவ்வளவு அளவாக இருக்கின்றது என்று எம்பெருமாட்டி கூறிய அந்த வேளையில் எமது இறைவராகிய சௌந்தர பாண்டியனார் தமது தேவியாரிடத்தில் கொண்ட ஒத்த அன்பினால் ஒரு திருவிளையாடலை செய்தருள திருவுள்ளம் கொண்டார் போலும், அல்லது தமது ஒப்பில்லாத பூத கணத் தலைவர்களிலே ஒருவராகிய குண்டோதரனுடைய வலிமையை எல்லோருக்கும் காட்டியருள வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டாரோ என்னவோ, சிறிது புன்னகை அரும்பி மலையத்வஜனார் பெற்ற மகளாரை நோக்கி திருவாய் மலர்ந்து அருளுகின்றார் எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தர கடவுள். மலையத்வஜன் பெற்ற மகளே, நீ தமிழ்நாட்டு மூவேந்தர்களுள் சிறந்து விளங்கும் மலையத்வஜ பாண்டியனின் திருமகள் அல்லவா? உனக்கு அரிதில் பெரும் பொருள் யாது? கற்பகத் தருவும் நினது பணி செய்யும் பேற்றினை பெற்றுள்ளது. கற்பக விருட்சம் கூட உன் சொல்லை கேட்டு நடக்கின்றது. எல்லோருடைய செல்வமும் உன் செல்வம் அல்லவா?
உன் செல்வப் பெருக்கை நான் அறியும் வண்ணம் நீ இவ்வளவும் சமைப்பித்தாய் போலும். இருந்தாலும் நம் கணங்களிலே யாரும் பசியோடு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. உன்னுடைய விருந்தை உண்ணும் அளவுக்கு பசியினால் களைப்புற்றவர் யாரும் நம் கணங்களுள்ளே தென்படவில்லை. நான் என்ன செய்ய முடியும் என்று திருவாய் மலர்ந்து அருளி தமது திருவிளையாடலை தொடங்கி அருளினார் எம்பெருமான். இவ்வாறு எம்பெருமாட்டிக்கு பதில் கூறிக்கொண்டிருக்கின்ற அதே சமயத்தில் எம்பெருமானின் பக்கத்திலே நிற்கின்ற குண்டோதரன் என்ற பூத கணத்தின் வயிற்றில் வடவாமுகாக்னி வந்து குடிகொள்ளும்படி ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான் சங்கல்பித்தார். அந்த வடவாமுகாக்னி என்ற தீ குண்டோதரனின் வயிற்றிலே வந்து பசியாக மூண்டது. உடனே குண்டோதரன் என்ற அந்த சிவகண தலைவர் விஷம் உண்டது போல தேகம் மெலிந்து வியர்த்து பிராணன் ஒடுங்கி, ஐயனே பசியினால் வருந்தினேனே என்று அலறினார். உடனே ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் ஸ்ரீ தடாதகை பிராட்டியாரை பார்த்து நோக்கி அருளி, நமது குடையினை தாங்கி வரும் சிறிய காலை உடைய இந்த பூதத்திற்கு ஒரு பிடி சோறு கொடுங்கள். இந்த குறுங்கால் பூதத்திற்கு இப்பொழுது ஒரு பிடி சோறு கொடுப்பாயாக, பின்னர் கூறுவோம் என்று கூறியருளினார். தடாதகை பிராட்டியாரும் அண்ணலை வணங்கிக் கொண்டு சென்றார். பசி என்ற தீயினால் வாடிய குண்டோதரனும் எம்பெருமாட்டியின் பின் தளர்ந்த நடையுடன் கண் குழிந்து வாய் புலர்ந்திட நடந்து செல்கின்றார். தடாதகை பிராட்டியாரின் ஏவலை ஏற்றுக்கொண்ட சமையல் பரிஜனங்கள் குண்டோதரனை அழைத்து கொண்டு சென்று அன்னம் ஆகிய மலை முன், சோற்று மலை முன் அமர வைத்தார்கள். உடனே குண்டோதரன் என்ற அந்த சிவகண பூதம் அந்த அன்ன மலையை வாரி உண்டது. அந்த இடத்தில் அன்னமலை இருந்த தடம் கூட தெரியவில்லை. அங்கே இருந்த ஏவல் பெண்களில் சிலர் கைகளை நெரித்து வியப்பு அடைந்தனர். சில பெண்கள் அஞ்சி பயந்தனர். சில பெண்கள் கண்களை மூடிக்கொண்டு ஓடிவிட்டனர். தவிட்டிலிருந்து நீங்கிய முனை முறிதல் இல்லாத வெள்ளிய அரிசியால் ஆகிய அன்னத்தையும் பால் வார்த்து சமைத்த துவட்டல் கறியும் பொரிக்கறியும் இனிய பயற்றோடு கலந்து சமைத்த புளிங்கறியுமாகிய பலவகை கறிகளையும் இனிமை கலந்த பாலும் தயிரும் வெண்ணையும் தேனுமாகிய வெல்லத்தையும் இவை அனைத்தையும் குண்டோதரனானவர் அளவில்லாத மிடாக்களோடு வாரி வாரி வயிற்றில் போட்டார். பல பழக் குவியல்களும் வெவ்வேறு வடிவமாக அமைந்த பலகாரங்களும் சர்க்கரையும் மெல்லுதல் தொழில் அமைந்த கரும்பும் தென்னங்காயும் இவைகள் மட்டுமல்ல, இன்னும் சமைக்கப்படாத அரிசியையும் சமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சோற்றையும் காய்களின் கூட்டங்களையும் வாரி வாரி உண்கின்றார். அப்படி உண்டும் பசியானது ஆறவில்லை. அளவில்லாத நவதானியங்களையும் எடுத்து வாரி வாயில் போட்டான்.
நிறைந்துள்ள இந்நவதானியங்களையும் பருத்தலை உடைய சிறிய கைகளால் வாரி தனது பெரிய வயிற்றில் போடுகின்றார். ஸ்ருக்கு ஸ்ரவங்களால் நெய் நிறைத்து ஆகுதி செய்த யாகாக்னி போல பசியாகிய அக்னி ஜுவாலித்து அதிகரித்து நவத்வாரங்களிலும் கொழுந்துவிட்டு எரிகின்றது. இவற்றையெல்லாம் மாலை அணிந்த கூந்தலை உடைய எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் காண்கின்றார். என்றும் தான் பார்த்தறியாத வியப்பினை அடைகின்றார். தாம் கொண்டருளிய தம் திருக்கணவனார் திருமுன்பு அன்பால் ஆர்வம் கொண்ட தமது தலைவர் முன்பு சென்று வெட்கம் எம்பெருமாட்டியின் திருவுள்ளத்தில் பொதிந்து கிடக்கவும், மாலை அணிந்த அழகபாரம் பிடரியின் மேல் சரிந்து கிடக்கவும் துவண்டு தமது பெருவிரலால் நிலத்தை கிளைத்து நின்றார் எம்பெருமாட்டி. சௌந்தர பாண்டியனாராகிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் எம்பெருமாட்டியின் அந்த நிலையை கண்டார். மலை போல் கிடக்கின்றது அன்னம் என்று கூறிய பிராட்டியாரே சிவபெருமானோடு வந்த ஒருவரின் பசியைக்கூட ஆற்ற முடியாமையால் நாணம் உந்தித் தள்ள தம் திருக்கணவனார் திருமுன்பு நிற்கின்றார். அழகிய வட்ட தகட்டு அணி அணிந்த கூந்தலை உடைய எம்பெருமாட்டியாரை எம்பெருமான் நோக்கி அருளுகின்றார். எல்லாம் அறிந்தும் ஏதும் அறியாதவர் போல ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் பிராட்டியாரிடம் கேட்கின்றார். மலையத்வஜன் மகளே, அந்த குண்டோதரன் உண்ட உணவு எஞ்சியிருந்தால் இந்த பூதகணங்களையும் அனுப்புகின்றேன். இந்த பூதகணங்களும் மனம் மகிழும்படி இவர்களையும் உண்பிப்போம் என்று திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். அதனை கேட்ட பிராட்டியார், ஐயனே, இன்னும் குண்டோதரனுடைய பசி அடங்கவில்லை. வேறு பூதகண வீரர்களையும் நீங்கள் அனுப்பினீர்கள் என்றால் அவர்கள் சென்று இந்த உலகம் முழுவதையும் எடுத்து உண்டாலும் உண்டு விடுவார்கள். அதனால் உமக்கு காலருத்ரர் என்ற திருநாமம் உறுதிப்படும். தேவரீருக்கு காலருத்ரர் என்று பழைய காலம் தொட்டு இருக்கின்ற திருநாமத்தின் பொருளை இன்று பலரும் காணும்படி காட்சி அளவையால் ஒரு பூதத்தால் நாங்கள் எல்லோரும் நன்றாக உணரும்படி செய்துவிட்டீர்கள். சங்கால் ஆகிய நீண்ட குண்டலத்தை உடைய குண்டோதரன் அவரே வந்து அவருக்கு இருக்கின்ற பசியை தங்களிடம் முறையிடுவார் என்று எம்பெருமாட்டி விண்ணப்பித்து நிற்க, இவ்வாறு இறைவர் முன் மங்கையர்க்கு அரசியாராகிய பிராட்டியார் தமது குமுதம் போன்ற திருவாய் மலர்ந்து அருளும் போது வக்ரதந்தமாகிய அர்த்தச்சந்திரனையும் வாய் என்ற மலை குகையையும் உடைய அந்த குண்டோதரன் அவருடைய தீ பசி சுட்டு வருத்த மெலிந்து வருகின்றார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருமுன்பு வந்து வணங்கி பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார் குண்டோதரன். எம்பெருமானே, பதஞ்சலி வியாக்கிரபாதர் பொருட்டு திருநடனம் செய்தருளிய சோமசுந்தர கடவுளே, பெண்களுள் சிறந்தவராகிய எமது பிராட்டியார் சமைப்பித்து அருளிய அன்ன வகைகள் இமயமலை போன்று குவியல் குவியலாக கிடந்தன. நான் என் கைத்தொட்டு வாரி வாயில் போடவும் அத்தனையும் உண்டாலும் கூட என்னை சுட்டு வருத்தும் பசி இன்னும் தணியவில்லை என்று கூறுகின்ற குண்டோதரன் ஒரு அழகான உவமையை கூறுகின்றார். அவருடைய வயிறு எப்படி எரிகின்றது என்றால், ஒருவர் நன்றாக சம்பாதித்து நிறைய பொருளை தேடுகின்றார், சம்பாதித்து வைத்திருக்கின்றார். ஆனால் அந்த பொருளை பிறருக்கும் கொடுக்காமல் தானும் அனுபவிக்காமல் சேர்த்து வைத்த அந்த சேமிப்பு முழுவதையும் அவர்கள் இழந்துவிட்டால் அப்பொழுது அவர்கள் வயிறு எப்படி எரியுமோ அதுபோன்று என் வயிறு பசியினால் எரிகின்றது. ஒழுக்கமில்லாத திரிபுரத்தில் இட்ட தீதான் இப்பொழுது என் வயிற்றில் வந்து குடிபுகுந்து விட்டதோ? அந்த திரிபுரத்தை எரித்த தீதான் கொடிய பசி என்ற வடிவமாக பொய்மையேனுடைய வயிற்றில் குடியேறியதோ என்று அலறுகின்றார். தமது கைகளை எடுத்து ஒன்றோடொன்று தாக்குகின்றார். பல்லாயிரம் அண்டங்களும் விழும்படி வாய் திறந்து கதறுகின்றார். ஐயகோ என்று புலம்புகின்றார். பெருமூச்சு விடுகின்றார். உயிர் தளர்ந்து சோறுகின்றார் என்று இவ்வாறு குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து அடுத்த படலத்தில் எம்பெருமான் அன்னக்குழியையும் வைகையையும் வரவழைத்து குண்டோதரனின் பசியை தீர்த்து அருளுகின்றார். அந்த எட்டாவது படலம் அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.